அரசியல் எதுக்கு செய்யற? எதுக்கு செய்யற? இழந்த உரிமையை மீட்க காக்கத்தான் அரசியல். உலகம் அப்படிதான் பண்ணிருக்கான். நீ அப்படியா பண்ற? இருக்கிற உரிமையை இழக்க உன் நிலத்தில் வளத்தை பறி கொடுக்க செய்யற. இத்தனை மாநிலம் இருக்கடா, எந்த மாநிலத்தில் மலை மணலாக்கப்படுது? லாரிகள் பாறை உந்துகளின் உரிமை சங்கத்தினுடைய உரிமையாளர்களின் சங்கத்தினுடைய தலைவன் யுவராஜ் பேச்சு கொடுத்ததை பாடுறான். பாலிமர் தொலைக்காட்சியில் இருக்கிற பாரு. ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன் அவரே தோராயமா தான் சொல்றார். கிருஷ்ணகிரி தருமபுரியிலிருந்து மலைகள் கர்நாடகாவுக்கு வெட்டி எடுத்துட்டு போகப்படுறான், கற்களாக மணலாக. ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன், 30 நாளைக்கு 30 லட்சம் டன். 10 ஆண்டுகள்ல எத்தனை மலைகள் காலியாயிருக்கும்? உன் வளத்தை கொண்டு வரான்டா. மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாயிரும். மழை இல்லை என்றால் மழை இல்லை. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் நீர் வளத்தை பொறுத்தது. நீரின் வளம் அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்தது. மழையின் வளம் மழை வளத்தை பொறுத்தது. மழை இல்லைன்னா எப்படி மழை வருவாய்? உன் வளத்தை வெட்டி எடுத்துட்டு போறான். ஒரு சொட்டு தண்ணீர் காவிரியில உனக்கு இல்லைங்கிறான்டா. உனக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை எது இல்ல? உனக்கு தண்ணி தர முடியாதுங்க congress சொல்றான்டா. இவன் கூட்டி வச்சு தேவை. நீ சோறு இல்லையா இல்லையா? மான ரோசம்னா இருக்கா இல்லையா? ஒரு ரத்தத்தை பழி சொல்றான். போய் பாரு. தன்மானத்துக்காக உயிரை விட்டாயா நீ? உன் பாட்டை யாரா? சின்ன மண்ணு. அவன் நடந்த மண்ணதானே நீ நடக்கிற. அவன் சுவாசத்தை காற்று, அவன் குடிச்ச தண்ணி தானே குடிக்கிற. வெள்ளக்காரன் வந்து கப்பம் கட்டு தீரா. 100 விழுக்காட்டு வரியில 50 விழுக்காட்டை எனக்கு கட்டு, 50 விழுக்காட்டை நீ மக்களுக்கு சேவை செய்ய வச்சுக்க, நிர்வாகம் பண்ண வச்சுக்க, நீ ஆண்டுக்க. என்னடா சொல்லிருப்பான்னு நினைக்கிற? யாரு நாட்டை யாரால யாரா அனுமதி கொடுக்கிறது? கப்பம் கட்ட முடியாது என்று நின்றான். தூக்குன்னா மரண கயிற்றுல நீ தொங்குறா தொங்குனாண்டா நம்ம பாட்டை. ஏண்டா அவன் சரணடைஞ்சு கப்பத்தை கட்டி கை கட்டி நின்று நாட்டை ஆண்டிருக்க முடியாதா? ஆண்டிருக்க முடியாதா? நீ இந்த வந்தவன் நாட்டை கொடுத்து 2-3 சீட்டு கை கட்டி நிக்கிறீ. அப்படி அவனால் நின்றுக்க முடியாதா? தூக்கு கயிறுடா, மரணம் வருது முன்னாடி. அந்த மரணத்தை வெள்ளக்கார அதிகாரி தூக்கிட்டு வரான் கயிறை. படக்கன்று பாய்த்து தன் கழுத்துல மாட்டிக்கிட்டு அவன் நெஞ்சில கை வச்சு போடா தள்ளி விட்டான். என்ன சொல்லிருப்பான்னு நினைக்கிற? நீ என் எதிரி, மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் வரலாற்றில் பதிவாயிடக்கூடாதான். அவன் ரத்தம் உடம்புல ஓட்டா இல்லையா? அவன் வாரிசான நீ நானும். இப்ப ஏன் அதுல இல்லை? நம்ம உனக்கு தன்மானம் இல்ல.
போட்டா போடு, போடலைன்னா போ, நீ சூரியனுக்கே போடு. கருணாநிதி வீட்டுல படிச்சு வளர்ச்சிருக்கும்டா, நம்ம வாழ்க்கை இருட்டாயிரும்டா. பாத்துக்க. இப்பவும் உனக்காக கத்துறேன் பாரு. எதுல கத்துற? இந்த மைக்கில தான். என் தங்கச்சி கத்துவா இந்த மைக்கில தான். மறக்காம போட்டு விடு, மைக்கில போட்டு விடு, போட்டு விடு. என் பங்காளி சொன்ன மாதிரி போட்டாச்சு போட்டாச்சு. எது கை தானே போட்டாச்சு, எதை போட்டாச்சு, தாமரை போட்டாச்சு, சூரியன் ரொம்ப நாளா போட்டாச்சு. பழச எதையாவது வச்சிருக்கியாடா? பழைய துணியை எரிச்சிடுற, பழைய அண்டாவை கொண்டு எங்கேயாவது போட்டுற, பழசுன்ற. இது அதர பழசுறா அந்த சூரியன், அதர பழ அட்டை பழசுறா, அட்டை பழசு தூக்கி தூர வீசுற. எல்லாருக்கும் இந்த முதலமைச்சர் படம் இருக்கும்போது நம்ம பெரியம்மா ஒருத்தி செருப்பால வீசினா பத்தியாடா அந்த படம். அவ படிக்காத பாமரத்தி, அவளுக்கு வெளிக்காட்ட தெரியலடா கோபத்தை, கோபத்தை வெளிக்காட்ட தெரியல. உனக்கு வெளிக்காட்டுற உணர்வு இருந்தா ஒரு தடவை வெளிக்காட்டுறா. எப்படி செருப்பெல்லாம் எடுத்துட்டு வர்றாரா? மைக்கில் ஒரு அழுத்த அடிச்சுட்டு அவ்வளவுதான். போடு, ஒரு தடவை தான் போட்டேன், போட்ட என்ன என்னதான் ஆயிரும் பாப்போம், போட்டு பாரு. இவங்களை விடவா நாட்டை நாங்க நாசம் பண்ணிட போறோம்? இவங்களை விடவா? சொல்லு சொல்லு, என்ன என்ன கெட்டு பேருன்னு சொல்லு. ஓட்டுக்கு காசு கொடுக்க வரும்போது ஒரு தடவை இவங்க எதுக்கு இந்த திருட்டு பையன் நம்மளுக்கு காசு கொடுக்குறாங்க, நல்ல காசு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு பேசுறீங்க, அறிவு இருக்கா? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கிற இடத்தில் தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதையே உண்டப்படும். ஒரு முதலாளி 100 கோடி 50 கோடி முதலீடு செய்வது மக்கள் சேவைக்கா லாப தேவைக்கா? இதான கேள்வி, இதான கேள்வி. என்ன முதலாளி 100 கோடி 200 கோடி 300 கோடி 400 கோடி முதலீடு செய்து மக்கள் சேவை செய்ய வருவான்? அவனோட காமராஜா, காந்தியா, கக்கனா? யாரு? இல்ல ஜீவானந்தமா? இல்ல தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரா? நாங்க வராமலே செய்வோங்கிற மிதப்புல திமிர்ல இருக்கிற அந்த ஆணவத்தை ஒழிக்கணும்னு ஒரு தடவை அது மைக்கில போடு போடு. என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரத்துல பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது வெள்ளக்காரன் வாய் சட்டம் போட்டுருந்தான், பேச முடியாது. மேடையில சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாரு. போட்டு பெரிய பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சான். ஏன்? அவன் விடுதலை போராட்ட வீரன். அவன் குற்ற பரம்பரை சட்டத்துல கைரேகை வீடான்னு வச்சிருந்த ஒட்டுஞ்சட்டத்தை எதிர்த்து போராடிய புரட்சியாளன். போட்டான் மக்கள்.
அவர் பேச செய்தி இருந்தது, பேச விடல வெள்ளக்காரன். இவங்க ஏன் வரல? பேச செய்தியே இல்லை. வந்தா என்ன பண்ண முடியும்? குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா? ஒரு அம்மா அதை என் புருஷன் எடுத்து வந்து டாஸ்மாக்ல குடிச்சு கொடுத்தாரு, அது திருப்பி உங்களுக்கு வந்துச்சா? வேற என்ன இருக்கு? புரட்சி பெண்ணுக்கு ஒரு 1000 கொடுத்தமே வந்துருச்சா? தமிழ் மகனுக்கு ஒரு 1000 கொடுத்தமே வந்துச்சா? வேற எப்படி வைக்கிறாங்க பத்தியில? மகளிருக்கு கலைஞர் உதவித்தொகை என்ன அவங்க அப்பா சொத்து, கலைஞர் கை காசு எடுத்து கொடுத்துட்டாரு. புரட்சி பெண் கையெழுத்துட்டாலே வறட்சி பெண்றா, அவ எப்படா புரட்சி பெண்? தமிழ் மகன் ஏண்டா திராவிடன் திராவிட மாடல், ஏண்டா திராவிட மகன்? நீ சரியான மக்கள் அந்த திராவிட மகன் கையேந்த வைக்கிறதுக்கு மட்டும் ஏண்டா தமிழ் மகன் சொல்ற? பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் தமிழ் மகனா? நீ அதையும் சொல்ல திராவிட மகன் சொல், திராவிட மகன் ஆயிராய். அப்புறம் ஒரு நாள் சரியா எண்ணி வை, இன்னும் இந்த 2 ஆண்டு இருக்கு. பழைய ஈயம்பு தலைக்கு பேர்ச்சம்பளம் மாதிரி உன் திராவிட மாடல் வண்டியை நீ உருட்டிக்கிட்டு ஈயம்பு தலைக்கு பேர்ச்சம்பளம் நீ கத்தலை இணைச்சு பார்த்துக்கிட்டே. இன உணர்வு மான உணர்வு கொண்ட மக்கள், உழைத்து வாழ்வதையே உயர்வாக கருதுகிற என் மக்கள், ஒரே ஒரு ஓட்டு மைக்குக்கு போட்டு உன் மானத்தை நிலைநாட்டு. எதுவுமே சரியில்லை என்று சொல்கிறீர்கள். அப்ப எது சரியா இருக்கும் என்று யோசித்து பார்த்து முடிவெடுங்கள் என்றுதான் சொல்கிறோம். எத்தனை முறை நாங்கள் தோற்றிருக்கிறோம். 8 ஆண்டுகளாக இந்த தேர்தல் அரசியலே நிற்கிறோம். ஆனால் தொடர்ந்து தோற்றிருக்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து தேர்தலிலே நின்று கொண்டே இருக்கிறோம். காரணம், உங்கள் மீது இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. யாருக்காக நிற்கிறோம்? உங்களுக்காகத்தான். எங்களால் இந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து அவர்கள் கொடுக்கிற சீட்டுக்கும் நோட்டுக்கும் அவர்களோடு போய் பேரம் பேசி நின்று மற்ற கட்சிகளைப் போல் உங்கள் பிள்ளைகள் எங்களால் நிற்க முடியாதா? முடியும்.
அதுபோல நின்று பதவிக்கு சென்றவர்கள் சாதித்தது என்ன? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஒரு நல்ல அரசியல் இந்த நாட்டில் உருவாகாதா? ஒரு நல்ல அரசு அமைந்து விடாதா? மக்களை பற்றி, மக்களின் எதிர்கால நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிற, நேசிக்கிற, அதை சாதிக்க வேண்டும் என்று துடிக்கிற ஒரு அரசு அமைந்து விடாதா என்ற ஆசையில்தான், அந்த அரசை அமைக்க வேண்டும் என்கிற பெருங்கனவில்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் தொடர்ந்து தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இப்போது கூட ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க மத்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு பணம் தரவில்லை. அவர்களே பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமிக்கிறோம் என்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதியை கேட்டால் தர மறுக்கிறார்கள். இன்று அறிவிக்கப்பட்ட, நேற்று அறிவிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில், பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை, தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு நிதி ஒதுக்கீடு இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இவர்களால் என்ன செய்ய முடிகிறது? 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற ஒரு கட்சி, இங்கே நடத்துகிற ஆட்சி, மக்களிடத்திலே தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்டார்கள், தமிழ்நாட்டுக்கென்று நிதி ஒதுக்கீடவில்லை என்று சொல்வதற்கு ஒரு அதிகாரம் எதற்கு? எதற்கு? எனக்கென்று நிதி தரவில்லை என்றால் இந்திய ஒன்றியத்தில் வருவாய் பெருக்கத்தில் இரண்டாவது இடத்தை வகிக்கிற நாடு என் நாடு தமிழ்நாடு. முதல் இடத்தில் மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு, மூணாவது இடத்தில் கர்நாடகா. நான் இரண்டாவது இடத்தில் உன் வருவாய் பெருக்கத்திற்கு உதவி கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னை நீ கவனத்தில் எடுத்து என் நாட்டு மக்களின் நலனுக்கு நிதியை ஒதுக்க மறுக்கிறாய். அதனால் நான் என்னுடைய வரியை உனக்கு தர மாட்டேன் என்கிற முடிவை இந்த அரசால் எடுக்க முடியுமா? முடியாதா? முடியாது. இவர்களால் எடுக்க மாட்டார்கள். வெள்ளைக்காரன் காலத்தில் தான் வரிகொடா இயக்கத்தை நடத்த முடியுமா? இந்த கொள்ளைக்காரர்கள், இந்த அநீதியான ஆட்சியாளர்கள் காலத்தில் இத்தனை கோடி மக்களின் நலனுக்காக ஒரு வரிகொடா இயக்கத்தை நம்மால் நடத்த முடியுமா? முடியாது. முடியுமா? முடியாது. பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் ஆளுநர் நியமிப்பார் என்றால் தமிழ்நாடு அரசு இதை அறிவிக்க முடியுமா? முடியாது. ஆளுநர் நியமிக்கிற துணைவேந்தர்களுக்கு ஆளுநரே சம்பளம் கொடுத்துக் கொள்ளட்டும்.
தமிழ்நாடு அரசு நியமிக்கிற துணைவேந்தர்களுக்கு தமிழ்நாடு அரசு சம்பளம் கொடுக்கும் என்ற ஒரு பதிவை, ஒரு அறிவிப்பை, ஒரு முடிவை இந்த தமிழ்நாடு அரசு எடுக்க முடியுமா? முடியாது. முடியும். ஆனால் இவர் செய்ய மாட்டார். ஏன்? கரைவடிந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள், கணக்கில்லாத ஊழல் லஞ்ச பணம், கணக்கில்லாத ஊழல் லஞ்சம், பயந்து நடுங்கிக் கொண்டு போய் இந்த மண்ணின் மக்களின் உரிமையை பறி கொடுத்துக் கொண்டு நிலத்தின் வளத்தை திருட அனுமதித்துக் கொண்டிருக்கிற தரகர்கள், புரோக்கர்களின் அதிகாரம்தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அவர்களுக்கே தான் வாக்கு செலுத்தி வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஒன்றும் இல்லாத எளிய பிள்ளைகள் எங்களை வீழ்த்த எவ்வளவு வேலை நடக்கிறது, எவ்வளவு வேலை. அதிமுக காரர்களிடத்திலே போய் நீங்கள் ஓட்டை போட்டு சீமானை வளர விட்டு விட்டீர்கள் என்றால் அடுத்து உங்களுக்கு போட்டியாக வந்துவிடுவார் bjp. நீங்கள் உங்கள் ஓட்டை அவருக்கு போட்டீர்கள் என்றால் உங்களிடம் காலியாகிவிடும். இப்போதே பெரியாரை பேசிவிட்டு பெரியார் மண்ணில் அவருக்கு அதிக ஓட்டு விழுந்தால் என்ன? அதனால் நோட்டாவுக்கு கூட போடுங்கள், மைக் சின்னத்துக்கு போட்டு விடாதீர்கள். இப்படி ஒரு கட்சி உலகத்தில் எங்கேயாவது இருந்ததுண்டா என்று பாருங்கள். நீங்கள் தான் பெரிய கட்சி ஆயிடுச்சே, அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் ஆயிடுச்சே. இந்த சின்ன பசங்களுக்கு பயந்து நடுங்கி 1500 காசை கொடுத்து ஒரு நேர்மையாளன், ஒரு நல்லாட்சி தந்த ஆட்சியாளன் எங்கள் ஆட்சியின் சிறப்பை பார்த்து எங்களுக்கு வாக்கு தாருங்கள் என்று சொல்ல துணிவற்ற நீங்கள் நோட்டாவுக்கு போட்டாலும் போடு, சீமானுடைய சின்னம் சீதா லட்சுமியின் சின்னம், மைக்குக்கு போட விடாதே என்று சொல்கிறாய் என்றால் நான் தோற்றால் பெருமையாக நிற்பேன். உனக்கு அந்த பயம் இருக்கட்டும். இன்றில்லை என்றாவது ஒரு நாள் நான் வெல்லுவேன், வெல்லுவேன். உங்க கூட்டத்தை என்ன பண்ணுவேன்னு அன்னைக்கு நீ பாரு. நான் பெரியாரை பத்தி பேசிட்டேங்கிறல்ல, என்னைய தானே திட்டிக்கிட்டு இருக்க. இதே மாதிரி நின்று பெரியார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் இவ்வளவு செஞ்சிருக்கார், பெரியார் இதையெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படியெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படியெல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார். இது ஏறி ஒரு நல்ல ஆத்தால கொண்டு பிறந்தவங்க இங்க பேசுறான், ஒருத்தன் பேசுறான் தெருநாய் மாதிரி அங்க நின்னுக்கிட்டு சீமான் என்ன டேய் என்னைய விட பெரியார் வந்து பேசுறா, பெரியாரின் பெருமையை பேசுறா. பெரியார் யாரு தெரியுமா? தெரியல சொல்றா. பெரியார் யாரு தெரியலடா வந்து சொல்றா. சரி போடா, தூக்கிட்டு போடா, போடா.
சும்மா இருந்தா நான் சும்மா இருப்பேன், சொரிஞ்சு சொரிஞ்சு விடு. என்ன ஒரு மாடல், திராவிட மாடல், திருட்டு மாடல், என்ன மாடல்? சந்துக்கு சந்து திருட்டு போய் கொஞ்சமா இருட்டுக்குள்ள நின்று காசை கொடுத்து ஓட்ட வாங்குற கூட்டத்துக்கு என்னடா திராவிட மாடல் வேண்டி கிடக்கு? திராவிட மாடல் எத்தனை நாளைக்கு இந்த வேலையை செஞ்சிருவே நீ? எத்தனை நாளைக்கு செய்வ? எத்தனை நாளைக்கு? இப்ப வந்து நீ அவனுக்கு போடாத, மைக்குக்கு போடாத, நோட்டாவுக்கு போடு. 26 தேர்தல 234 வச்சு இருப்பியா? இந்த கூட்டத்துல எவனாவது ஒரு ஆன்மான்னு சொல்ல சொல்றான். நடக்க இருக்கிற 26 தேர்தலில் தனிச்சு தனிச்சு 234 தொகுதியிலும் 117 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். 117 ஆண்களுக்கு சம வாய்ப்பு. நிராகரிக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகள், குயவர், வண்ணார், முடிதிருத்துற மருத்துவர்கள நாவிதர், குறவர், போயர், ஒட்டர், சாலியர், இந்த தமிழ் சமூகத்தில் ஆதி தமிழ் குடிகள் நிராகரிக்கப்பட்ட குடிகளுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுப்பதற்கு பெறுவதற்கு தேர்தலில் நிற்க வாய்ப்பு கொடுக்க இந்த திராவிட கட்சிக்காரன் கொண்டு சொல்லுங்க. என்ன மாய்த்துக்காணி பெரியார பேசுற? சமூக நீதி ஒன்று எங்க இருக்கு? பெண்ணிய உரிமை எங்க இருக்கு? 26 தேர்தலில் சரிவாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்ல சொல்லு திமுக சொல்ல இந்த கட்சிகளை நிராகரிக்கப்பட்ட தமிழர்களுக்கு இடம் கொடுப்பேன்னு சொல்ல சொல்லு. நிற்கிறவர்கள் மனசான்ற தொட்டு சொல்றான். உன் அழுக்கை வெளுத்து தருகிற சலவை தொழிலாளியாக இருக்கிற சக நம் ரத்த சொந்தம் சபையிலே இருக்கானடா சொன்னா. முடியை திருத்துகிற மருத்துவர்களை மக்கள், ஆதி தமிழ் மக்கள் ஒருத்தர் சபையில இருக்கானடா. உன் தாய் குடி தமிழ் குடி குறவர் குடியில் ஒருவன் இருக்கானடா. என்ன எதுக்கு அரசியல்? எதுக்கு அரசியல்? அடிமைப்படுத்தப்பட்டு தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி நிறுத்தத்தான அரசியல். தாழ கிடப்பாரை தற்காத்து நிற்பதே தர்மம்ங்கிறான்டா நம்ம பாட்டன் வைகுந்தன். அதான்டா தர்மம். உலகத்துல எவன்டா உயர்ந்த மனிதன்? கீழே விழுந்து கிடப்பவனை தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன். விழுந்தவனை சேர்த்து சேர்த்து மிதிச்சு கொள்வானே ஒழிய தூக்கி விட்டுருக்கானா? விட்டுருக்கானா? படிக்கிறீல போய் உட்கார்ந்து வாரா. இவன் எவனையாவது மேல ஏத்துக்கானா? ஆதி குடிகளடா, ஆதியில பறவையரும் குயவர் என்கிற வேளாளரும் வண்ணாரும் தானா நம்ம கோயிலுக்குள்ள இருந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் எங்க இருக்கான்? எங்க இருக்கான்?
யாரா அவங்கள சபையில் இருக்கிறவங்க யாரா? அன்னைக்கு அமைச்சராக யார்? அரசியல் எதுக்கு செய்யற? எதுக்கு செய்யற? இழந்த உரிமையை மீட்க காக்கத்தான் அரசியல். உலகம் அப்படிதான் பண்ணிருக்கான். நீ அப்படியா பண்ற? இருக்கிற உரிமையை இழக்க உன் நிலத்தில் வளத்தை பறி கொடுக்க செய்யற. இத்தனை மாநிலம் இருக்கடா, எந்த மாநிலத்தில் மலை மணலாக்கப்படுது? லாரிகள் பாறை உந்துகளின் உரிமை சங்கத்தினுடைய உரிமையாளர்களின் சங்கத்தினுடைய தலைவன் யுவராஜ் பேச்சு கொடுத்ததை பாடுறான். பாலிமர் தொலைக்காட்சியில் இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன் அவரே தோராயமா தான் சொல்றார். கிருஷ்ணகிரி தருமபுரியிலிருந்து உன் மலைகள் கர்நாடகாவுக்கு வெட்டி எடுத்துட்டு போகப்படுறான். கற்களாக மணலாக. ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன், 30 நாளைக்கு 30 லட்சம் டன். 10 ஆண்டுகள்ல எத்தனை மலைகள் காலியாயிருக்கும்? உன் வளத்தை கொண்டு வரணும்டா. மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாயிரும். மழை இல்லை என்றால் மழை இல்லை. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் நீர் வளத்தை பொறுத்தது. நீரின் வளம் அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்தது. மழையின் வளம் மழை வளத்தை பொறுத்தது. மழை இல்லைன்னா அப்படி மழை வருவாய். உன் வளத்தை வெட்டி எடுத்துட்டு போறான். ஒரு சொட்டு தண்ணீர் காவிரியில உனக்கு இல்லைங்கிறான்டா. உனக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை எது இல்ல? உனக்கு தண்ணி தர முடியாதுங்க congress சொல்றான்டா. என் குட்டி வச்சு தர்றது நீ சோதி இல்லையா இல்லையா? மான ரோசமா இருக்காது. ஒரு ரத்தத்தை பரிசோதனை பண்ற போய் பாரு. தன்மானத்துக்காக உயிரெடுத்தாய் நீ. உன் பாட்டை யாரா? சின்ன மன்னன். அவன் நடந்த மன்னதான நீ நடக்கிற. அவன் சுவாச காற்று, அவன் குடிச்ச தண்ணி தானே குடிக்கிற. வெள்ளக்காரன் வந்து கப்பம் கட்டு தீரா. 100 விழுக்காட்டு வரியில 50 விழுக்காட்டை எனக்கு கட்டு, 50 விழுக்காட்டை நீ மக்களுக்கு சேவை செய்ய வச்சுக்க, நிர்வாகம் பண்ண வச்சுக்க, நீ ஆண்டுக்க. என்னடா சொல்லியிருப்பான்னு நினைக்கிற? யாரு நாட்டை யாரால யாரா அனுமதி கொடுக்கிறது? கப்பம் கட்ட முடியாது என்று நின்றான். தூக்குன்னா மரண கயிற்றுல நீ தொங்குனா தொங்குனாண்டா நம்ம பாட்டை. ஏண்டா அவன் சரணடைஞ்சு கப்பத்தை கட்டி கை கட்டி நின்று நாட்டை ஆண்டிருக்க முடியாதா? ஆண்டிருக்க முடியாதா? நீ இந்த வந்தவன் நாட்டை கொடுத்து 2-3 சீட்டு கை கட்டி நிக்கிறீ. அப்படி அவனால் நின்றுக்க முடியாதா? தூக்கு கயிறுடா, மரணம் வருது முன்னாடி. அந்த மரணத்தை வெள்ளக்கார அதிகாரி தூக்கிட்டு வரான் கயிற. படக்கன்று பாய்த்து தன் கழுத்துல மாட்டிக்கிச்சு. அவன் நெஞ்சில கை வச்சு போடா தள்ளி விட்டான். என்ன சொல்லிருப்பான்னு நினைக்கிற? நீ என் எதிரி, மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் வரலாற்றில் பதிவாயிரக்கூடாதான். அவன் ரத்தம் உடம்புல ஓட்டா இல்லையா? அவன் வாரிசான நீ நானும். இப்ப ஏன் அதுல இல்லை? நம்ம உனக்கு தன்மானம் இல்லை.
போட்டா போடு, போடலைன்னா போ, நீ சூரியனுக்கே போடு. கருணாநிதி வீட்டுல படிச்சு வளர்ச்சிருக்கும்டா, நம்ம வாழ்க்கை இருட்டாயிரும்டா. பாத்துக்க. இப்பவும் உனக்காக கத்துறேன் பாரு. எதுல கத்துற? இந்த மைக்கில தான். என் தங்கச்சி கத்துவா இந்த மைக்கில தான். மறக்காம போட்டு விடு மைக்கில, போட்டு விடு, போட்டு விடு. என் பங்காளி சொன்ன மாதிரி போட்டாச்சு போட்டாச்சு. எது கை தானே போட்டாச்சு, எதை போட்டாச்சு, தாமரை போட்டாச்சு, சூரியன் ரொம்ப நாளா போட்டாச்சு. பழச எதாவது வச்சிருக்கியாடா? பழைய துணியை எரிச்சிடுற, பழைய அண்டாவை கொண்டு எங்கேயாவது போட்டுற, பழசுன்ற. இது அதர பழசுறா அந்த சூரியன், அதர பழ அட்டை பழசுறா, அட்டை பழசு தூக்கி தூர வீசுறா. எல்லாருக்கும் இந்த முதலமைச்சர் படம் இருக்கும்போது ஒரு நம்ம பெரியம்மா ஒருத்தி செருப்பால வீசினா பத்தியாடா அந்த படம். அவ படிக்காத பாமரத்தி, அவளுக்கு வெளிக்காட்ட தெரியலடா கோபத்தை, கோபத்தை வெளிக்காட்ட தெரியல. உனக்கு வெளிக்காட்டுற உணர்வு இருந்தா ஒரு தடவை வெளிக்காட்டுறா. எப்படி செருப்பெல்லாம் எடுத்துட்டு வர்றாரா? மைக்கில் ஒரு அட்டை எடுத்துட்டு போடு, ஒரு தடவை தான் போட்டேன், போட்ட என்ன ஆயிரும்? என்னதான் ஆயிரும் பாப்போம், போட்டு பாரு. இவங்களை விடவா நாட்டை நாங்க நாசம் பண்ணிட போறோம்? இவங்களை விடவா? சொல்லு சொல்லு, என்ன என்ன கெட்டு பேருன்னு சொல்லு. ஓட்டுக்கு காசு கொடுக்க வரும்போது ஒரு தடவை எதுக்கு இந்த திருட்டு பையன் நம்மளுக்கு காசு கொடுக்குறாங்க, நல்ல வேறு காசு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு பேசுறீங்க, அறிவு இருக்கா? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கிற இடத்தில் தான் ஊழல் லஞ்சத்துக்கான விதையே உண்டு. ஒரு முதலாளி 100 கோடி 50 கோடி முதலீடு செய்வது மக்கள் சேவைக்கா லாப தேவைக்கா? இதான கேள்வி, இதான கேள்வி. என்ன முதலாளி 100 கோடி 200 கோடி 300 கோடி 400 கோடி முதலீடு செய்து மக்கள் சேவை செய்ய வருவான்? அவனோட காமராஜா, காந்தியா, கக்கனா? யார்? இல்ல ஜீவானந்தமா? இல்ல தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரா? நாங்கள் வராமலே செய்வோம் மிதப்புல திமிர்ல இருக்கிற அந்த ஆணவத்தை ஒழிக்கணும்னு ஒரு தடவை அது மைக்கில் போடு போடு. என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரத்துல பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது வெள்ளக்காரன் வாய் குட்டி சட்டம் போட்டுருந்தான், பேச முடியாது. மேடையில சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாரு. போட்டு பெரிய பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சான். ஏன்? அவன் விடுதலை போராட்ட வீரன். அவன் குற்ற பரம்பரை சட்டத்துல கைரேகை வீடான்னு வச்சிருந்த ஒட்டுஞ்சட்டத்தை எதிர்த்து போராடிய புரட்சியாளன். போட்டான் மக்கள்.
அவர் பேச செய்தி இருந்தது, பேச விடல வெள்ளைக்காரன். இவங்க ஏன் வரல? பேச செய்தியே இல்லை. வந்தா என்ன பண்ண முடியும்? குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்த வந்துச்சா? ஒரு அம்மா அதை என் புருஷன் எடுத்து வந்து டாஸ்மாக்ல குடிச்சு கொடுத்தாரு, அது திருப்பி உங்ககிட்ட வந்துச்சா? வேற என்ன இருக்கு? புரட்சி பெண்ணுக்கு ஒரு 1000 கொடுத்தமே வந்துருச்சா? தமிழ் மகனுக்கு ஒரு 1000 கொடுத்தமே வந்துச்சா? வேற எப்படி வைக்கிறாங்க பத்தியில? மகளிருக்கு கலைஞர் உதவித்தொகை. என்ன அவங்க அப்பா சொத்து கலைஞர் கை காசு எடுத்து கொடுத்துட்டாரா? புரட்சி பெண் கையெழுத்துட்டாலே வறட்சி பெண்றா, அவ எப்படா புரட்சி பெண்? தமிழ் மகன் ஏண்டா திராவிடன், திராவிட மாடல், ஏண்டா திராவிட மகன்? நீ சரியான மக்கள் அந்த திராவிட மகன் கையேந்த வைக்கிறதுக்கு மட்டும் ஏண்டா தமிழ் மகன் சொல்ற? பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் தமிழ் மகனா? நீ அதையும் சொல்ல திராவிட மகன் சொல், திராவிட மகன் ஆயிராய். அப்புறம் ஒரு நாள் சரியா எண்ணி வை, இன்னும் இந்த 2 ஆண்டு இருக்கு. பழைய ஈயம்பு தலைக்கு பேர்ச்சம்பளம் மாதிரி உன் திராவிட மாடல் வண்டியை நீ உருட்டிக்கிட்டு ஈயம்பு தலைக்கு பேர்ச்சம்பளம் நீ கத்தலை இதே தெருவுல பார்த்துக்கிட்டே. இன உணர்வு மான உணர்வு கொண்ட மக்கள், உழைத்து வாழ்வதையே உயர்வாக கருதுகிற என் மக்கள், ஒரே ஒரு ஓட்டு மைக்குக்கு போட்டு உன் மானத்தை நிலைநாட்டு. நன்றி, வணக்கம்.
அவங்க 300 கொடுத்தாலும் சவுண்ட் மட்டும் நல்லா வருவேன். அடுத்த அமைச்சர் வந்தா அடுத்த அமைச்சர்.